அந்த நெகட்டிவுக்கு ஒரு நெகட்டிவ் போட்டால் எப்படி ஒரு டபுள் நெகட்டிவ் பாசிட்டிவ் ஆகிறதோ, சாட்டான்ங்கிறவர் ஒரு கசப்பை கொடுக்கக்கூடியவர். அந்த கசப்புக்கு ஒரு கசப்பு வந்தால் எப்படி அது இனிப்பாக மாறுகிறதோ, நிறைய பிரச்சனைகள், நிறைய கடன், வம்பு, வழக்கு, நோய், எதிரி, இது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதோ நமக்கு ஒரு ரிலீஃப் வேணும், நமக்கு ஒரு எஸ்கேப் வேணும், நமக்கு ஒரு நல்ல விஷயம் நமக்கு வேணும் அப்படின்னு வேக வேகமாக முயற்சிப்பார்கள். நீங்கள் இந்த ஒரு ப்ராப்ளம் பண்ணுறீங்க, நீங்கள் தப்பாக பிஹேவ் பண்ணுறீங்கன்னு உங்களை டார்கெட் பண்ணி உங்கள் மேலே ஒரு பிளாக் மார்க், ஒரு முத்திரை பதித்து தேவையில்லாமல் உங்களை ஏதாவது ஒரு இடத்தில் சிக்க வைத்து ஒரு தோல்வியையும் அவமானத்தையும் ஒட்ட வைப்பதற்கு முயற்சி செய்வார்கள். இந்த பேங்க் மேனேஜர் மீனராசிக்காரராக இருப்பார். இவர் பேரில் தேவையில்லாமல் ஒரு கேஸ் எப்படி வந்துச்சுன்னே தெரியாத அளவுக்கு ஒரு சிலந்தியில் மாட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். வாகனத்தில் போகும்போது கூடுதல் கவனம்ங்கிறது தேவை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குளிக்கும்போது கூட ஹெல்மெட் போட்டு குளிக்கிறது மட்டும்தான் புத்திசாலித்தனம். மீனராசியை எடுத்துக்கொள்வோம். மீனராசியை பொறுத்தவரை கோச்சாரத்தில் சனி செவ்வாய் என்ற இரண்டு கிரகங்கள் ஒன்றுக்கொன்று நேர் எதிராக சமசப்தம பார்வையாக 180 டிகிரி ஆஸ்பெக்ஷனில் இரண்டு கிரகங்களும் பார்ப்பதற்கு இருக்கிறது. இப்போ நமக்கு அந்த நேருக்கு நேர்னு ஒரு படம் வந்தது பார்த்தீங்கன்னா, அதில் ரெண்டு பேர் ஆப்போசிட்டில் நிற்கிற மாதிரி நீயா நானா வா ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டர் போட்டிருப்பாங்க. ஒரு ரெண்டு டான் நேருக்கு நேர் நின்று பார்த்து கொண்டால் எப்படி இருக்குமோ அதுதான் இந்த சனி செவ்வாய் பார்வை என்பது. முதல்ல நம்ம இந்த சனி செவ்வாய் பார்வைனா என்னன்னு நம்ம முதலில் தெரிந்து கொள்வோம். அதாவது காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதி செவ்வாய், பாதகாதிபதி சனி. அப்போ இந்த ரெண்டுமே மெலிஃபிக் பிளானட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அசுப கிரகங்களின் வரிசையில் வருகிறது. ஆனா இந்த சனியின் மகர வீட்டில் செவ்வாய் என்பவர் உச்சமடைகிறார். பிறகு இந்த சனியின் கும்ப வீடு என்பது செவ்வாய்க்கு சமம் என்ற ஒரு அந்தஸ்து வருகிறது. செவ்வாயின் மேஷ வீட்டில்தான் சனி என்பவர் நீசமடைகிறார். செவ்வாயுடைய இன்னொரு வீடு என்று சொல்லக்கூடிய அந்த விருச்சிகத்தில் சனி என்பவர் பகை அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தில் வருகிறார். இப்போ இந்த செவ்வாயை வந்து நம்ம கமாண்டோ, தளபதி, போர்த்தலைவன், வெற்றி வாகை சூடுபவன், நெருப்பாக இருப்பவன் அப்படின்னெல்லாம் நம்ம வந்து சொல்லிடுறோம். சனியை வந்து சாஸ்திரங்களில் நீஜன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நீஜன் அப்படின்னா டெபிலிட்டேட்டட் பர்சன் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த சனிங்கிற கிரகத்துக்கு என்னன்னா, செவ்வாய்ங்கிற நீனுமே என்ன மாதிரி ஒரு அசுப கிரகங்கள்ங்கிற ஒரு லிஸ்டில் தான் வந்து விழுகிற. ஆனால் உன்னைய வந்து கமாண்டோங்கிறாங்க, உன்னைய தளபதிங்கிறாங்க, என்னைய போய் நீஜன்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு பகை உணர்ச்சி எப்பொழுதுமே இந்த செவ்வாய் மேல் இருக்கும். சரி, எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் பொழுது உனக்கு நான் என்னென்ன ஆப்பு வைக்கணுமோ எல்லா ஆப்பையும் மொத்தமாக வைக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்னு இந்த சனி என்ற கிரகம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது காரக பாவகத்துவ அடிப்படையில் இந்த செவ்வாயை தன்னால் முடிந்தவரை பழி வாங்கி விடுவார். இவங்க ரெண்டு பேருடைய இந்த பிரச்சனைங்கிறது ஒரு முடிவில்லா பிரச்சனை, ஒரு கன்க்ளூஷனே இல்லாத பிரச்சனை. இப்போ செவ்வாங்கிறது நெருப்பு, சனிங்கிறது வந்து காற்று. நெருப்பு ஒரு இடத்துல எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது காற்று வந்து என்ன பண்ணும்னா அந்த நெருப்பை அணைப்பதற்கு முயற்சி பண்ணும். ஆனால் என்ன நடக்கும் அப்படின்னா காற்று அடிக்க அடிக்க நெருப்பு என்பது அந்த இடத்தில் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டே இருக்கும். இப்போ செவ்வாய்ங்கிறது காவல்துறை அதிகாரிகளை வந்து குறிகாட்டக்கூடிய கிரகம். இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு உயிரை பணையம் வச்சு ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஒரு பிரச்சனையான நபர்களை கொண்டு வந்து கோர்ட்டில் நிப்பாட்டுவார்கள். சனி என்பது அங்கு வாதாடக்கூடிய வக்கீல்களை குறிகாட்டக்கூடிய கிரகம். அந்த வக்கீல்கள் வந்து அந்த ஒரு விஷயத்தை எப்படி வேணாலும் மாற்றக்கூடிய சக்தி, வாதாடக்கூடிய திறமையில் அவர்களுக்கு உண்டு. அப்போ என்னாகும், உள்ளுக்குள்ளரையே ஒரு கோல்டு வார், நீயா நானா அப்படிங்கிற மாதிரி இருந்து கொண்டே இருக்கும். செவ்வாய்ங்கிறவர் வந்து எதுவாக இருந்தாலும் ஓப்பன் டாக், உண்டு இல்லை, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு. சனி என்பவர் ரொம்பவும் பொறுமையாக நிதானமாக யோசிச்சு ஒரு மாதிரி ரிசர்வ்டாக சில நேரங்களில் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாக கூட நடந்து கொள்ளக்கூடிய நபர். இப்போ செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சனியை வந்து நீயெல்லாம் ஒரு ஆளா, உன்னையெல்லாம் கொண்டு வந்து எனக்கு சமமாக நிப்பாட்டிட்டாங்களேப்பா. பிரகாஷ்ராஜ் ஒரு படத்துல சொல்லுவார், டேய் நீ எல்லாம் என் லிஸ்ட்லேயே இல்லடா, எப்படிடா நீ எல்லாம் உள்ள வந்து என்கிட்ட மாட்டினன்னு சொல்லுவார். அதை போன்ற ஒரு அமைப்பு தான் இந்த செவ்வாய் என்ற கிரகத்திற்கு சனி மேல் உண்டு. இப்போ கோச்சாரத்தில் 29/7, அதாவது ஜூலை மாதம் கடைசி முதல் 13/9 செப்டம்பர் 13ஆம் தேதி வரை இந்த ரெண்டு கிரகங்களும் நீயா நானா என்று பார்த்து கொள்ள இருக்கிறது. ஆனால் இந்த பலனை நம்ம ரொம்பவும் நுணுக்கமாக கவனிக்கணும். ஏன்னா இந்த நேரத்தில் கோச்சாரத்தில் சனி என்பவர் வக்கர நிலையில் இருக்கிறார். அப்போ சனிங்கிறவர் வந்து ரொம்ப ஸ்லோவாக விட்டு கொடுத்து ரிசர்வ்டாலாம் இருக்க மாட்டார். நீ ரஃப்பா நானும் ரஃப்பு, நீ டஃப்பா நானும் டஃப்பு, நான் உனக்கு ஈக்குவலாக மோதுவதற்கு தயாரான நிலையில் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் இருக்கிறார். இதைத்தான் வக்கர சனியின் உக்கிர பார்வை செவ்வாயின் மேல் வந்து விழுகிறது.
இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பலனை நாம் நுணுக்கமாக பிரித்து பார்க்கணும். ஏன்னா பெண்களுக்கு செவ்வாய்ங்கிறவர் கணவனை குறிகாட்டக்கூடியவர், ஆண்களுக்கு சகோதரர்கள், இடம், பூமி, சொத்துக்கு செவ்வாய் பொதுவான காரகத்துவ அதிபதியாக வருகிறது. இவர்களுக்கு இந்த சாட்டன் அண்டர் ரெட்ராக்ரஷன் அப்படிங்கிறத நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னா, நம்மை நோக்கி வரக்கூடிய ஒரு நெகட்டிவ் நம்மை விட்டு போகிறது, நமக்கு ஆப்போசிட்டாக போகிறது. இப்போ சாட்டன்கிறது ஒரு நெகட்டிவான பிளானட் இவர்களை பொறுத்தவரை. அந்த நெகட்டிவுக்கு ஒரு நெகட்டிவ் போட்டால் எப்படி ஒரு டபுள் நெகட்டிவ் பாசிட்டிவ் ஆகிறதோ, சாட்டான்கிறவர் ஒரு கசப்பை கொடுக்கக்கூடியவர். அந்த கசப்புக்கு ஒரு கசப்பு வந்தால் எப்படி அது இனிப்பாக மாறுகிறதோ, இந்த சனி வக்கரம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இந்த 4.5 மாதம் இவர்களுக்கு அந்த 7.5 சனியில் நடு 2.5 சனியின் தாக்கம் இல்லாதது போன்ற ஒரு அமைப்பு. அப்போ இந்த ஒரு 4.5 மாசத்தை மீனராசிக்காரர்கள் நன்றாக உபயோகித்து கொள்ளலாம். அதாவது இவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள், நிறைய கடன், வம்பு, வழக்கு, நோய், எதிரி, இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதோ நமக்கு ஒரு ரிலீஃப் வேணும், நமக்கு ஒரு எஸ்கேப் வேணும், நமக்கு ஒரு நல்ல விஷயம் நமக்கு வேணும் அப்படின்னு வேக வேகமாக முயற்சிப்பார்கள். இப்போ ராசியிலேயே சனி வக்கரங்கும் பொழுது ரொம்பவும் பரபரப்பாக ஒரு சுறுசுறுப்பாக ஏதாவது ஒரு விஷயத்தை, ஒரு வெற்றியை நாம் அடைய வேண்டும், நிறைய பிரச்சனைகளை நாம் தீர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இது காலகட்டத்தில் இவர்களுடைய ஜேர்னி. இப்போ 7ஆம் இடத்துல மார்ஸ் இருக்கும் பொழுது இந்த ராசியில் இருக்கக்கூடிய சாட்டன் ஏதாவது ஒரு விஷயத்தில் இந்த செவ்வாயை காலை பிடித்து வாரி விடுவதற்கு அல்லது பிடித்து கீழே தள்ளி விடுவதற்கு முயற்சி பண்ணுவார். இப்போ செவ்வாய்ங்கிறது என்ன? இங்கே இவர்களுக்கு தனகாரகன், இவர்களுக்கு வருமானத்தை கொடுக்கிறவரும் அவர் தான், இவர்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கிறவரும் இந்த செவ்வாய் தான். இந்த செவ்வாயை எப்படியாவது அட்டாக் பண்ணணும்னு தான் சாட்டன் ட்ரை பண்ணுவார். இப்போ செவ்வாய் என்ன பண்றாரு? முதல்ல சூரியனுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறாரா? இப்போ சூரியன் அரசாங்கத்தையும் குறிக்காட்டுது, கடனையும் குறிக்காட்டுதா? அப்போ அரசாங்கத்தில் ஒருவேளை இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் சாட்டானுங்கிறது டெபிலிட்டேட்டட் பிளானட்டு. யாராவது ஒருத்தங்க நீங்கள் அரசாங்கத்தில் இந்த தப்பு பண்ணுறீங்க, நீங்கள் இந்த ஒரு ப்ராப்ளம் பண்ணுறீங்க, நீங்கள் தப்பாக பிஹேவ் பண்ணுறீங்கன்னு உங்களை டார்கெட் பண்ணி உங்கள் மேலே ஒரு பிளாக் மார்க், ஒரு முத்திரை பதித்து தேவையில்லாமல் உங்களை ஏதாவது ஒரு இடத்தில் சிக்க வைத்து ஒரு தோல்வியையும் அவமானத்தையும் ஒட்ட வைப்பதற்கு முயற்சி செய்வார்கள். கூடுதலாக கவனம் எடுத்துக்கணும். First point.
இங்கு சூரியன்கிறவர் இவர்களுக்கு ஆறாம் வீட்டை குறிகாட்டுது. அப்போ ஆறுங்கிறது கடனா? கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு புது பிரச்சனை, புது டைமென்ஷன் எப்படி வரும்னா, கடனை நீங்கள் அடைச்சிருப்பீங்க, ஒரு அர்ஜென்ட்டுக்கு கேஷாக கொடுத்துருப்பீங்க. சார் நீங்கள் கொடுத்த பேமெண்ட்டு அக்கௌண்ட்டில் வரல, ரெசிப்ட் இருக்கா? இல்லை இல்லை, அப்போது உங்களுக்கு கடன் இருக்கிறது, நீங்கள் கேஷாக கொடுத்ததெல்லாம் என்ட்ரியில் வராது அப்படின்னு சொல்லிவிடுவார்கள். இதனால் நாம் வழக்கத்தை விட கொஞ்சம் கூடுதலாக டென்ஷன் அடைய வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். பிறகு செவ்வாய்ங்கிறவர் அஸ்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் பொழுது, சந்திரன்கிறது இவர்களுடைய குழந்தைகளை குறிகாட்டுகிறது, இவர்களுடைய மைண்டை குறிகாட்டுகிறது. அப்போ மைண்டே இவர்களுக்கு சில நேரத்தில் நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை கரடு முரடா செய்யலாமா அப்படின்னு தூண்டும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கூடுதலாக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய போய், அது தொழிலாக இருந்தாலும் கல்வியாக இருந்தாலும் அல்லது குறிப்பாக திருமணமாக இருந்தாலும், அதாவது திருமணத்தை நீ பண்ணி வைக்கலையே பண்ணி வைக்கலையே அப்படின்னு குழந்தைகள் இவர்களை போட்டு நச்சரிக்கும். பிறகு நீ ஏன் இவனை எனக்கு திருமணம் பண்ணி வச்ச அப்படின்னு இவர்கள்ட்டையே ஆப்போசிட்டா பேசி ஒரு கருத்து வேறுபாடை கண்டிப்பாக உருவாக்குவார்கள். அப்படிங்கிறதுல நம்ம கூடுதலாக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதையும் தவிர ராசியில் இருக்கக்கூடிய சனி ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை பார்க்கிறது. இப்போ அந்த ஏழாம் பாவம்ங்கிறது நடு வயிறு, ராசிங்கிறது தலை. தலை சம்பந்தப்பட்ட விஷயம், நடு வயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சனி செவ்வாய் பார்வையே விபத்துன்னு தான் சொல்றாங்க. பல விதங்கள்ல அந்த விபத்து அப்படிங்கிறது வரும், வரலாம். அது எந்த விதத்துல வருங்கிறது கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்பவும் கஷ்டம். ஒரு பேங்க் மேனேஜரா இருப்பாரு, யாராவது ஒருத்தர் வந்து ஒரு பொருளை இவங்கள்ட்ட அடமானம் வச்சு அந்த கடனை வாங்கிட்டு போயிருப்பாங்க. கடைசியில பார்த்தா அவங்க அடமானம் வச்ச அந்த கோல்டே டூப்ளிகேட் கோல்டா இருக்கும். மேலே பார்த்தா கோல்டு கோட்டிங் போட்டிருப்பாங்க. நாளைக்கு வந்து அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கும் பொழுது பேங்க் மேனேஜர் தான் தப்பாக வந்து அந்த கடனை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த பேங்க் மேனேஜர் மீனராசிக்காரராக இருப்பார். இவர் பேரில் தேவையில்லாமல் ஒரு கேஸ் எப்படி வந்துச்சுன்னே தெரியாத அளவுக்கு ஒரு சிலந்தியில் மாட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். வாகனத்தில் போகும்போது கூடுதல் கவனம்ங்கிறது தேவை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குளிக்கும்போது கூட ஹெல்மெட் போட்டு குளிக்கிறது மட்டும்தான் புத்திசாலித்தனம். குறிப்பாக தலை சம்பந்தப்பட்ட வியாதி இருக்கக்கூடிய நபர்கள், இந்த மைக்ரேன், ஒத்த தலைவலி இருக்கக்கூடிய நபர்கள் இரவு நேரத்தில் ரொம்பவும் தூங்காமல் அதிக நேரம் முழித்திருக்கக்கூடிய நபர்கள்லாம் ரொம்பவும் பத்திரமா தங்களை பார்த்து கொள்வது புத்திசாலித்தனம். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கணவனை குறிகாட்டுகிறது. அப்போ பெண்களாக இருந்தால் இந்த ராசியில் இருக்கக்கூடிய சனியும் 7ல் இருக்கக்கூடிய செவ்வாயும் ஏதாவது ஒரு தப்பு குற்றம், எப்படின்னா நின்னா குற்றம், நிக்கலனாலும் குற்றம், உக்காந்தா குற்றம், உட்கார்லனாலும் குற்றம், தூங்கினா குத்தம், தூங்கலனாலும் குத்தம் அப்படின்னு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கருத்து வேறுபாடுங்கிறது ஏற்படும். ஆனால் என்னன்னா கொஞ்சம் கூடுதலாக கவனம் எடுத்துக்கொள்ளலைன்னா இந்த கருத்து வேறுபாடு தேவையில்லாத சில விபரீதமான முடிவுகளையும் ஏற்படுத்தும். பெண்களுக்கு குறிப்பாக இங்கு பித்ருஸ்தானாதிபதி செவ்வாயே வந்து கலத்திரஸ்தானத்தில் உட்கார்றதுனால இவர்களுடைய கணவனுக்கும் இவர்களுடைய தந்தைக்கும் கூட சில நேரத்தில் சின்ன சின்ன சிக்கல் அப்படிங்கிறது கூடுதலாக ஏற்படக்கூடிய காலகட்டம். இது எல்லா விஷயத்தையும் மீனராசிக்காரர்கள் ரொம்பவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ரொம்பவும் பக்குவப்பட்டு தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள நாம் போகாமல், மற்றவர்கள் நம்மை பொல்யூட் செய்யாமல், சைடு ரூட் போகாமல் நேர் வழியில் நியாயமாக போவது மட்டுமே இவர்களுக்கு புத்திசாலித்தனம். குறிப்பாக இந்த உணவு எடுத்துக்கொள்ளும் போது ரொம்பவும் காரமான உணவுகளை நாம் அவாய்டு செய்வது, தெரியாத நபர்களுடன் பழக்க வழக்கம் வைத்து கொள்வது, ஆஃபீஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்திருப்போம், அது ஜெயித்தா அதை மற்றவர்கள் சொன்னதாக சொல்லிக் கொள்வார்கள், தோத்தால் அது பழியானது நம் பேரில் வந்துவிடும். இந்த அனைத்து விஷயங்களையும் ரொம்பவும் பக்குவமாக பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக ராசியில் இருக்கக்கூடிய சனிங்கிறவர் 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே 10ஆம் இடத்துக்கு செவ்வாய் என்ற கிரகம் 4வது பார்வையாக பார்க்கிறார். அப்போ தொழில் சம்பந்தமான உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தேவையில்லாத எதிர்பார்க்க முடியாத நிறைய புதிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். இது தனிப்பட்ட திருமண வாழ்வை கூட கொஞ்சம் டிஸ்டர்ப் ஏற்படுத்தும். ஒருவேளை திருமணத்துக்காகவோ பொண்ணு பார்க்கறதுக்காகவோ மாப்பிள்ளை பார்க்கறதுக்காகவோ காத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது இருந்தால் நீங்கள் செப்டம்பர் மாதம் 15க்கு பிறகு இதனை தள்ளி போடுவது அப்படிங்கிறது புத்திசாலித்தனம். கூடுதலான கவனம் என்பது நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ராசியில் இருக்கக்கூடிய சனியை செவ்வாய் பார்ப்பதனால் நீங்கள் என்னன்னா பரிகாரம் அப்படின்னு வரும் பொழுது தொடர்ச்சியாக நரசிம்மர், ஆஞ்சநேயர் வழிபாடு, பைரவர் வழிபாடு, பௌர்ணமி திதிகளில் உக்கிரமான பெண் தெய்வங்கள், இப்போ பிரத்யங்கரா, துர்கா, இந்த மாதிரி வாராகி, இந்த மாதிரியான வழிபாடுகள் செய்வதன் மூலம் நிறைய பிரச்சனைகளுக்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்கலாம், உங்களை நீங்களே காப்பாற்றி கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நாம் பலன்களை மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் காரகத்துவ பாவகத்துவ அடிப்படையில் பலன்கள் சொல்வது என்பது ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியின் மைய நோக்கம். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள், பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.